கடகம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைய போகுது, என்ன விஷயங்கள் சாதகமா நடக்கும், மேலும் நீங்க எந்த விஷயத்துல கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும், நீங்க நினைச்ச காரியங்கள் கை கூடுமா கூடாதா, மேலும் கவனமா செயல்பட்டா என்ன விதமான நன்மைகள் கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும். கடக ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும், அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரக்காரர்களும் எந்த இறைவனை எப்படி வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. kadagam rasi, ராசி அதிபதி சந்திர பகவான். இதனால கடகராசி அன்பர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. ரொம்பவுமே திறமசாலிகளா இருப்பீங்க. மென்மையான குணம் உங்ககிட்ட இருக்கும். அதிக அளவுல சென்டிமெண்ட் பார்க்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. கடகராசி அன்பர்கள் கிட்ட எண்ணற்ற நல்ல குணங்கள் இருக்கு. தெய்வ பக்தி, பெரியவங்க மீது மரியாதை, குழந்தைகள் மீது அன்பு, சமுதாயத்தின் மீது ஒரு பயம், இது எல்லாமே நிறைந்து காணப்படக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. அநியாயத்தை கண்டா பொங்கி எழக்கூடிய நபர்கள், நேசத்துக்காகவும் பாசத்துக்காகவும் வாழக்கூடியவங்க நீங்க. மேலும் சொன்ன சொல்ல காப்பாத்தக்கூடியவங்க. வாக்குறுதி கொடுத்துட்டா உயிரே போனாலும் அதை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு உங்களுக்கு இருக்கும். நீங்க ஒரு விஷயத்த தீர்க்கமா முடிவு எடுத்துட்டீங்கன்னா அது பிரம்மன் எழுதிய எழுத்து போல. யாருக்காகவும் எதற்காகவும் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பின்வாங்க மாட்டீங்க. இவ்வளவு திறமையா செயலாற்றக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். கடகராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதத்தின் கிரக அமைப்புகளால் என்ன மாதிரியான பயன்கள் வரும், என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில உண்டாக போகுது, இது பத்தின விளக்குகளை தெளிவா நாம இப்ப பார்க்கலாம். கோபம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதற்கேற்றது போல வாழக்கூடியவங்க கடகராசி அன்பர்கள். எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல நீங்க முதன்மையானவங்களா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு எல்லா வேலைகளையுமே செய்வீங்க. தெளிந்த ஞானமும் செல்வாக்கும் உங்களுக்கு இருக்கும். மேலும் புத்திசாலித்தனமாகவும் தெளிவாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் நீங்க. மேலும் இப்படி இருந்தாலுமே ஒரு சில பின்னடைவு உங்களோட வாழ்க்கையில வருது. அதை தவிர்க்க நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, கடக ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரக்காரருமே சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாட தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே அனுமனை வழிபட்டு வருவதால் உங்களுக்கு கிடைக்கும். அனுமனின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்றால் உங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது நல்ல ஒரு உயர்வை காணக்கூடியதா இருக்கும். உங்களுக்கு அனுமன் பிடிக்கும் என்றாலும் ஜெய் ஆஞ்சநேயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. அனுமனின் அருளால் கடகராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்கு நாங்க சொல்லிக்கிறோம். உங்களுக்காக இறைவனிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்குமே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பர் உறுதுணையா இருக்கும். இதுல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர எளிய முறையில நீங்க வழிபாடுமே கேட்டுக்கலாம். மேலும் நிறைய பேர் இவங்க கிட்ட ஜாதகத்தை கணிச்சு பிரச்சனைக்கான தீர்வை எளிய முறையில பெற்றிருக்காங்க. உங்களுக்கு கட்டாயம் உதவியா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு, ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரையும் நோட் பண்ணிக்கோங்க, கட்டாயம் உதவியா இருக்கும். இப்ப வந்துட்டு கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். கடகராசிக்காரங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட்டா நன்மைகளை நிறையவே பெற முடியும். சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் தூரமா ஒதுக்கி வச்சுடுங்க. முக்கியமான ஒரு விஷயம், பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்யறது வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான ஒரு வழி. அதை மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. ஒரு மாதிரி அசதியா தான் இருக்கும். ரொம்பவுமே வேலை செஞ்சு கஷ்டப்படுற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். கஷ்டப்பட்டு உழைச்சாதான் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில உயர முடியும். இந்த ஒரு தெளிவு உங்களுக்கு இருக்கும். ஆனா இந்த மாதம் கிரக நிலைகள் வந்துட்டு உங்களை உழைப்பதற்கு நிறையவே மந்த நிலைப்படுத்தும். அதனாலதான் இந்த சோம்பேறித்தனத்தை விடுத்துட்டு நீங்க சுறுசுறுப்பா உங்களோட செயல்கள்ல ஈடுபடணும். அப்படி இருந்தா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு இருக்கும். எதிர்பார்த்த பணம் கை வந்து சேர கொஞ்சம் காலதாமதம் ஆகலாம். குடும்பத்துல முழுமையா அனுசரிப்பு தேவைப்படுது. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா ரொம்பவுமே நல்லது. தினமும் நீங்க உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் அம்மனை மனதார வழிபட்டு எந்த ஒரு வேலையும் செய்ய தொடங்குங்க. கட்டாயம் நல்லது நடக்கும். அம்மனை மனதார வழிபட்டுட்டு இன்றைய தினம் எல்லா விஷயங்களுமே சிறப்பா நடக்க உன்னோட உறுதுணை எனக்கு கண்டிப்பா தேவைப்படுது அன்னையேன்னு சொல்லிட்டு மனதார உங்களோட பிரார்த்தனையை வேண்டிக்கோங்க. அன்றைய தினம் கண்டிப்பா நல்லது நடக்கும். கடகராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகி இருக்கக்கூடிய அமைப்புகள் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல புனர்பூசம் நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு தெளிவான ஞானமும் செல்வாக்கும் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் மிகவும் யோகமான மாதம். ஏன் அப்படின்னா குரு பகவான் விரயஸ்தானமா இருக்கக்கூடிய பனிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சாலுமே அவருடைய பார்வையால உங்களுடைய உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிச்சிடும். தாய் வழி உறவுகள்ல ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். எதிரிகளால் ஏற்பட்டிருந்த பாதிப்பு, வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடை, உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனை, இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். உங்கள் செல்வாக்கு இப்பொழுது உயர்ந்து காணப்படும். ஆரோக்கியமா நீங்க செயல்பட தொடங்க போறீங்க. மேலும் புதன் பகவானின் சாதகமான சஞ்சாரம் நீங்க எதிர்பார்த்த அனைத்து விஷயத்தையுமே பூர்த்தி அடையக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும்.
வரவு சீரா இருக்கும். புதிய ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகும். நீங்க தொழில் முறை வளர்ச்சிக்காக கேட்ட இடத்திலிருந்து பணம் இப்பொழுது கைவந்து சேரும். வீடு வாங்கும் முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு திறம்பட செயல்பட்டா முன்னேற்றம் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சாரம் பாதிப்பு ஏற்படும். இருந்தாலும் பெரிய அளவுல எந்த ஒரு விளைவுகளும் கொடுக்காது, பயப்பட வேண்டாம். குரு பகவானின் பார்வை தலைக்கு வருவதெல்லாம் தலைப்பாகையோடு போயிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு தான் ஏற்படுத்தும். பெரிய அளவுல நீங்க பயந்திருந்த விஷயம் காணாமல் போயிடும். எந்த விதமான நெருக்கடியுமே உங்களுக்கு ஏற்படாது. குடும்பத்துல நிம்மதியான நிலை வரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல முதன்மையா செயல்படக்கூடியவங்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் நன்மை தரும் மாதம். அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறதுனால உங்களுக்குள்ள ஒரு விதமான பயம் வரும். அஷ்டம சனி என்ற பயமும் ராகு என்ன செய்வாரோ அப்படிங்கிற பயமும் அப்பொழுது மனதுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அஷ்டம சனியும் ராகுவும் குரு பகவான் பார்க்கணும் இந்த காலகட்டத்துல எந்த விதமான பாதிப்புகளுமே உங்களுக்கு ஏற்படுத்த மாட்டாங்க. அதுக்கு மாறா இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. பட்ட அவமானம் நீங்கும். தடைபட்டிருந்த வேலை இப்பொழுது சுறுசுறுப்பா நடக்கும். உடலிலும் சரி மனதிலும் சரி இருந்த பாதிப்பு பயம் நீங்கிடும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லை விலகிடும். செல்வாக்கு வெளிப்படும். உங்களுக்கு நெருக்கடி கொடுத்தவங்க பலவீனம் அடைவாங்க. வியாபாரத்திலும் எதிர்பார்த்த லாபம் வரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். சொல்லப்போனா இந்த சமயத்துல கடன் நடைபெறும் யோகம் இருக்கு. அதற்கேற்ற வகையில வருமானம் வந்து சேரும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் குடும்பத்துக்குள்ள ஒரு குழப்பத்தை நுழைச்சுக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதும் நல்லது. உங்களோட வார்த்தைகளை தேவையற்ற பிரச்சனை ஏற்படும், கவனமா இருங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவர்கிட்டயுமே கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கிறது நல்லதா இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வந்துடும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புத்திசாலித்தனமா செயல்பட வேண்டிய மாதம். இந்த மாதம் யோகம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது வரவு அதிகரிச்சு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். நஷ்டத்தில் இயங்கிய தொழில்களும் இப்பொழுது லாபத்தை கொடுக்கும். வருமானம் பல வழியிலும் வர ஆரம்பிக்கும். அரசு வழி முயற்சிகள்ல நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளிநாடு செல்வதற்கு நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். அந்நியரால் ஆதாயம் உண்டாகும். இந்த மாதம் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம், வீடு வாங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். புதன் பகவானுமே சாதகமா சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டா நினைச்ச விஷயத்தை எல்லாமே எளிய முறையில சாதித்துக் கொள்ள முடியும். எதிர்பார்த்த பண வரவு உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு நீங்க ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருந்த ஒரு விஷயம் இப்பொழுது நனவாகும். அது மட்டும் இல்லாம பழைய கடன்கள் அடைபடுவதற்கான சேமிப்பு இப்ப நீங்க தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டாகும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். எல்லா விதத்திலையுமே நன்மைகள் இருக்கு. ஆனா சோம்பேறித்தனத்தை விட்டு சுறுசுறுப்பா செயல்பட்டா வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நீங்க நல்ல முறையில அணுக முடியும். கொஞ்சம் கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிய முறையில நீங்க தீர்த்து கொள்ள முடியும். என்ன கடகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கடகராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.